ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 7:11 வாசி. நமக்கு ஒரு பேர் ஆண்டவர் வச்சிருக்காரு பாருங்க, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறீர்கள். நல்ல காரியத்தை தான் பிள்ளைகளுக்கு செய்வீங்க, நல்லதை தான் வாங்கி கொடுப்பீங்க, நன்மையானதை தான் செய்வீங்க. நீங்களே அப்படி இருக்கும்போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டுகோளுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று நாம் வேதத்தில் வாசி. நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு நன்மையானதை அவர் செய்யாமல் இருப்பாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் நம்மிடத்துல நன்மைகளை செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் நாமும் அவர் சொன்ன பிரகாரமாக நன்மைகளை நாம் நாட வேண்டும். ஐயோ, நம்ம பிள்ளைகளுக்கு நாம் நன்மை செய்யறோம்னா அவன் வேண்டிக்கிற தேவன் நமக்கு நன்மை செய்யாமல் இருப்பாரா? நாம் கவனமாய் ஆண்டவரிடத்துல நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும். என்ன கேட்கிறோம், எந்த விதத்துல கேட்கிறோம், எப்படி கேட்கிறோம், தேவனுக்கு பிரியமாய் நடந்து அவருக்கு சித்தமானதை செய்து அவருடைய நாமத்திற்கு மகிமையை செலுத்தி அவரிடத்தில் நாம் என்ன கேட்கிறோமோ அது நிச்சயம் அவர் செய்வார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நன்மையானது நீங்க தரும்போது நான் உங்களுக்கு அதிக நிச்சயம் அல்லவா நன்மை செய்வதில். நாம் அவரிடத்துல பெற்றுக்கொள்வோம், அவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி. ஆமென்.